Hello guys, welcome back to the channel. இன்னைக்கு
டேய், இப்படிலாம் பண்ணுன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க.
இன்னைக்கு நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஆற்றுக்காக்கும். ஸோ என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய நாள் கொண்டு ஒரு ஒரு விலாக் போடலாம் போடலான்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தது இன்னைக்கு நிறைவேறி இருக்கு. தனியாக போகிறது கஷ்டமாக தான் இருக்குது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்து. ஸோ நம்ம துணைக்கு யாரையும் ஒரு ஆள் உண்டங்கி சரி இந்த வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாக்கும் இவ்வளோ நாள் காத்திருந்து வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு ஆள் கிட்டி இருக்கு, துணைக்கு கூட ஒரு ஆள் கிட்டி இருக்கு. ஸோ உங்களுடைய அபிப்பிராயம்? ஆமாங்கய்யா, ஆமா, உள்ளதான்.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே.
ஸோ அப்படி நாங்கள் இப்போ என்ன விஷயத்துக்கு போயிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஆற்றுல போயிட்டு மீன் பிடிக்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் இருந்து, அது எப்படி என்னன்னு சொல்லிட்டு இந்த நாங்கள் போகிற ஆற்றுல சூண்டை போட்டாலும் மீன் கிட்டாது.
ஆஹா,
ஸோ அதுக்குன்னே ஒரு நாங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கு, அது பக்கெட்டில் இருக்கு. ஸோ அண்ணன் இப்போ கொசு அடிக்க தொடங்கியாச்சு. ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இன்னும் தொட்டு உங்களுக்கு வீடியோ எல்லாம் நல்ல கிளியர் சவுண்டாக கேட்கும். நான் கையில் மைக் வச்சிருக்கேன், மைக்கு. ஓகே, சரி, ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஓகே, பாய். அப்படியே நாங்கள் ஆற்றுக்கிட்ட வந்தாச்சு. விஷயம் என்னென்னா, வந்து நாங்கள் நேரே ஆற்றில் குளிச்ச போல நான் இருந்தது. காரியம் என்னென்னா, அங்கே ஃபுல்லாக ஆளுகள் குளிச்சுட்டு நிற்கணும். ஸோ பாய்ஸாக இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, நிற்கிறது ஃபுல்லாக கேர்ள்ஸ் ஆக்கும். ஸோ நாங்கள் இனி என்ன பண்ணேன்னு தெரியாத இருக்கோம். பெட்டந்து குளிச்சு யாராச்சும் போவோம், இல்லைங்கி இங்கே தான் இருப்போம். Thank you guys. இனி நம்ம என்னென்னா இறங்கி போவோம் ஆற்றில். ஏன்னா ரெண்டு பேர் தான் நிற்கணும். அவங்க அவங்கள பாட்டு குளிச்சுட்டு அவைய போகணும். நம்ம அது அவைய போன உடனே வேலையை ஆரம்பிப்போம். ஓகே, கமான் போவோம். சரி, நம்ம இங்கே இறங்கி வந்து அங்கே வருவோம். கண்டிலா அவன் என்ன செய்யணும் கண்டிலா? இப்படி பல விஷயங்கள் இந்த ஆற்றில் இருக்கு. சரியா? ஒன்னொன்னா உங்களுக்கு காட்டி தரேன் வாங்க. நம்ம குளி நம்ம மீன் பிடிச்சதுக்கும் குளிச்சதுக்குள்ள இடம் எங்கன்னா அவடத்துல. அவடத்துல அவடத்துல வந்து ஆள் நிக்கி. இப்போ நாங்கள் என்ன பண்ண போறோம்னா, இங்கே இருந்து கீழே போயிட்டு ஒருத்தனை ஃபர்ஸ்ட் நாங்கள் காட்டி தந்தோம் இல்லை, அவனு கிட்ட நாங்கள் அங்கே போய் நின்றுட்டு கொஞ்ச நேரம் பொறுமையாக நின்று பார்ப்போம். போவலையா நாங்கள் ப்ராப்பர்ட்டியும் எடுத்துட்டு வெள்ளத்தில் இறங்க களத்தில் இறங்குவோம். கைஸ், கூமாப்பட்டி என்ன கூமாப்பட்டி இஞ்சோட்டு பாருங்க.
Ah hi guys, ஹாய்னு.
சும்மா உள்ள வா, உள்ள வா.
ஓகே, அஸ்தட்டிக்கா? ஓகே கைஸ், இப்போ நாங்கள் என்னன்னா கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு விஷயம் மட்டும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண விரும்பியோம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி, மூணு இல்லை மூணு வருஷமா அஞ்சு வருஷமா கொரோனா வந்தது.
சில பேர் வருஷங்களுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல
சிக்ஸ் இயர்ஸ்.
ஆ ரெண்டாயிரத்தி
சிக்ஸ் ஓ
ஒண்ணுல
ஒன்றில்
ரெண்டாயிரத்தி ஒண்ணு இல்ல, ரெண்டாயிரத்தி இருபது.
அப்ப அவன் பிறக்கவே இல்லை.
கொரோனா வந்த டைம் கொரோனா வந்த டைமில் வந்து மொதல் முதலாட்டு நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாட்டு வீடியோ எடுத்து போடுறதுக்கு வேண்டி நாங்கள் வந்த இடமே என்னன்னா இந்த இடமாக்கும். இந்த இடம் எப்படின்னா இங்கே இருக்கிற மாதிரி திட்டையாட்டு அந்த அந்த ஏரியா வரைக்கும் அப்படியே இருக்கும். ஸோ நாங்கள் என்னென்னா அந்த ஏரியாவில் சைடில் உட்காந்து தான் வீடியோ எடுக்க வேண்டி வந்தது. அது என்ன வீடியோனா சர்ப்ரைஸ். அது வந்து உங்களுக்கு சின்னதாகிட்டு நாங்கள் கிளிப்பாக போட்டு தரோம், சரியா? அந்த வீடியோ வந்து ரெண்டு கிளிப்பு வந்து டிலீட் ஆச்சு. அதனால தான் அந்த வீடியோ நாங்கள் ஃபஸ்ட்டு இறக்காம அந்த வீடியோ நாங்கள் போடாமையே வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரத்தில் அந்த வீடியோ வரும். அதில் எல்லாம் தம்பியெல்லாம் பார்க்க வேறு லெவலில் இருப்போம் பார்க்க. ஸோ நாங்கள் மூணு பேருமே ஒரு வித்தியாசமான கேரக்டரில் தான் இருப்போம் அந்த வீடியோவில் பார்க்கவே. ஸோ அந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்காக போட்டு தரோம்.
இசை பாடி வரும்
கைஸ், அப்படி ஓரளவு ஆற்றில் க்ரௌடெல்லாம் கிளியர் ஆச்சு. இப்போ என்னென்னா ஃபிஷிங் பண்ணுறதுக்குள்ள ப்ராப்பர்ட்டி இதுதான்.
மைக் என்கிட்ட இருக்கு.
ஆ ஃபிஷிங் பண்ணக்குள்ள ப்ராப்பர்ட்டி இதுதான். இதுக்கு பேர் வந்து மஸ்கிட்டோ நெட்டு, சரியா? இது ஸ்பான்சர் வந்து அண்ணன் தான்.
நான் தான் ஸ்பான்சர் பண்ணேன். அப்படி சொல்ல மாட்டேன், அவங்க அவங்க திருப்பி தருவாங்க.
ஸ்பான்சர் வந்து அண்ணன் தான். ஸோ இதை யூஸ் பண்ணது, இதை வந்து ஃபஸ்ட்டு வீடியோவில் சர்ப்ரைஸ்ன்னு சொன்ன உடனே அண்ணன் கையில் அடித்து காட்டியிருப்பேன். ஓகே, ஸோ இது என்னன்னா அன்னைக்கு மீன் பிடிக்க போகிறது ப்ராசஸ் எப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தான் மீன் பிடிக்கும்போது காட்டி தரேன் வாங்க.
வெள்ளம் பிடிச்சது பக்கெட்ல கொஞ்சம் வெள்ளம் போடல கொண்டா திரும்பி மீனை கொள்ளலையே. இரு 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 ஒரு நிமிஷம்.
அதான் மீனை திரிச்சு விடணும் இல்லையா?
அது சாடு மடிக்கல மனசிலாச்சா?
தோர்த்தெடுத்துட்டு வந்து இது பண்ணு. தோர்த்தெடுத்துட்டு வந்து மூடிக்கல. அந்த மலங்கண்ணி எல்லாம் விடணும் கையில விட்டுட்டு. ப்ரோ இங்க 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 இங்க.
அடங்கொம்மால.
ம் ம் இப்படி எடு மேலே. கொ- அங்கோட்டு போ, கொஞ்சம் அங்கோட்டு போ. இந்த இடத்த மட்டும் கொத்து பிடிச்சிக்கோ. இங்க இப்படி மேலே இங்க விட்டு அப்படி அப்படி கறங்குவா. அந்த அங்கோட்டு போகுது. ஓகே, தூக்கு
அந்த வள்ளத்தை க்ளீன் பண்ணி ஐட்டம் மட்டும் இல்லை.
தூக்கு தூக்கு. கிட கிட கிட்டியா
காட்டுங்க இங்கோட்டு.
ம் வா வா.
உங்க வெள்ளத்துல வச்சு காட்டு.
கிட்டுச்சு கிட்டுச்சு.
பக்கி எடுத்துட்டோம்.
பக்கெட்.
பக்கி எடுத்து.
உண்டா?
கைஸ், நாங்கள் மீன் கொஞ்சம் இதில் பிடிச்சி போட்டிருக்கு.
வெள்ளம் ஆச்சே.
கொஞ்சம் தான், ஏகதேசம் ஒரு எத்தனை ஒரு பத்து பதினஞ்சு மீன் கிட்ட தான் கிடச்சிருக்கோம். இது அரிச்சு அவ்வளோதான் கிடச்சி. ஏன்னா நாங்கள் வந்த சமயம் திட்டு. இன்னொரு விஷயம், ஆற்றில் கடந்து நிறைய பேர் குளிச்சுட்டு கிடந்தாங்க. சரியா? அதனால சமயம் திட்டுன்னு எங்களை வந்து மீன் அவ்வளோ பிடிக்க முடியலை. நாங்கள் குளிச்சுட்டு கரையேற போகிறோம். ஓகே,
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
குளிச்சுட்டு நாங்கள் கரையேற போகிறோம். ஸோ அடுத்து வீடியோ எடுத்துட்டு ஸோ கைஸ், அப்புறம் கொஞ்சம் கழிஞ்சு பார்ப்போம்.